தீபிகா, இந்த ரோஸ் எங்கே பிடிச்சிங்க?
மேம். மேம், வைக்கணும்னு ஒரு ஆசை.
பூ மார்க்கெட்லையா?
ஆமாங்க மேம், பூ மார்க்கெட்டில் தாங்க மேம் வாங்கினோம்.
இந்த சாரி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த ரோஸ் செலக்ட் பண்ணீங்களா, இல்லை ஆல்ரெடி உங்களோட ஷூட்டுக்கு இது வைக்கணும்னு முடிவு பண்ணீங்களா?
இல்லை, இந்த சாரியை பார்த்ததுக்கப்புறம் தாங்க மேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட்டு வந்தப்போ எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, இந்த சாரீ எப்படி அவங்களுக்கு சூட் ஆகுமோன்னு இருந்துச்சு மேம். இப்போ எல்லாருமே ஃபைனலில் சொல்லிட்டாங்க, இந்த சாரீ தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க மேம்.
ஓகே,
சூப்பராக இருக்குங்க மேம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க மேம்.
நல்லா இருக்குல்ல? ஸோ எனக்கும் இந்த சாரி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த கலர் ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்.
ட்ரெடிஷ்னலாக இருக்குங்க மேம், சூப்பராக இருக்குங்க மேம்.
ஆமாம், எப்படி இன்னைக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க? எனக்கு உங்கள் ஒர்க்கை பார்த்தோன்னே நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்.
நல்லா இருக்குங்க மேம். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு மேம். ஒரு அகாடமிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மேக்கப் அகாடமிக்கு வர்றப்ப பயமாக இருக்குங்க மேம். ஒரு 50,000 ரூபா கட்டி ஒரு இடத்துல படிக்க போகிறோம், எப்படி சொல்லி தருவாங்களோ, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப பயமாக இருக்குங்க மேம். ஃபஸ்ட்டு வந்தப்போ எனக்கும் அந்த பயம் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த அவுட்புட் பார்க்குறப்ப அந்த கஷ்டம்லாம் போயிடுச்சு, சந்தோஷம் மட்டும் இருந்துச்சு. ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டு நம்ம இங்கேருந்து வெளியே போகிறோம் அப்படின்றது, நாளைக்கு இதை வச்சு நம்ம ஏர்ன் பண்ணி நல்ல குடும்பத்தை வந்து நல்லபடியாக கொண்டு வரலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுங்க மேம்.
வந்துருச்சு.
கண்டிப்பாக வந்துருச்சு எனக்கு.
ஸோ எனக்கு காலையிலேருந்தே நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக பொறுமையாக ஒர்க் பண்ணீங்க.
ஆமாங்க மேம்.
மேக்கப் வந்து அப்படியே அவங்க ஸ்கின் டோன்லேயே இருக்குது. கண்ணு மூடுறா, ஐ மேக்கப்,
அவங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க மேம், நல்லா.
அந்த லைனரு, லிப்ஸ்டிக் ஷேடு, ஐப்ரோ எல்லாமே பர்ஃபெக்ட்.
சரி, thank you.
So அந்த ரோஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணிடுச்சு உங்களோட லுக்கெல்லாம்.
நல்லா இருக்கா? சரிங்க ma'am,
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. so இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு ப்ரைடல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபுல் குவாலிஃபைட் ஆயிட்டீங்க.
thank you ma'am. Thank you. நீங்கள் சொல்லிட்டீங்க, எனக்கு அதோட சந்தோஷம்.
ஏன்னா எனக்கு இவ்வளோ நாள் தனித்தனியாக உங்களோட ஒர்க் பார்த்தோம்.
ஆமாங்க மேம்,
இன்னைக்கு உங்களோட எக்ஸாம் டேல தான் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரைடல் லுக் நீங்கள் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க ma'am.
செம்மையாக இருக்குது look.
Thank you ma'am, thank you ma'am, thank you ma'am.
All the best. So இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் புக் பண்ணணும்.
சரிங்க மேம்.
உங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாம் சொல்லணும் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
நான் எல்லா இடத்துலையும் உங்கள் பேரை சொல்லுவேங்க மேம். நிலா மேம்கிட்ட போனாலும் நான் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவேங்க ma'am.
All the பெஸ்ட்டுங்க.
Thank you ma'am.
செம்மையாக இருக்குது.
Okay, thank you ma'am.